இயேசுவின் கல்வாரி சிலுவை ரத்தத்தின் மூலியமாக நம்முடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாக எழுதி முடிக்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் நம்புறீங்க? என்னுடைய எதிர்காலம் மட்டுமல்ல, என் பிள்ளையோட எதிர்காலம், என்னுடைய பேரன் பிள்ளை எல்லாத்துக்கும் சந்ததி ஆசீர்வாதமாக எழுதி முடிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறவர். நம்ம வீட்டுக்கு பூட்டு பாதுகாப்பு அல்ல. எவ்வளவு பெரிய பூட்டானாலும் உடைக்கிறவங்க இருக்காங்க. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல இருக்கான். எவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட், இந்த பூட்டை உடைக்கவே முடியாது, அந்த லாக்கை உடைக்கவே முடியாது, நம்பர் லாக்ல இருந்து என்னென்னமோ கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து பாக்குறோம், அதை உடைச்சு என்னென்னமோ எடுத்துட்டு போறாங்க. எதை கண்டுபிடிச்சாலும் அதை திறக்கிறதுக்கு ஒரு வல்லமை உள்ளவர்களா இருக்காங்க. ஆனா கர்த்தர் பூட்டினா அவர் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவர். அல்லேலூயா. அப்ப முதலாவது வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறவர். வாசல்களுடைய தாழ்பால் இயேசுவின் ரத்தம் தான் பாதுகாப்பு. அல்லேலூயா. யாத்திராகமம் புஸ்தகத்துல நம்ம படிச்சீங்கன்னா தெரியும். யாத்திராகமம் 12:22 இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தை எடுத்து நிலைக்கால்கள்ல பூசும் பொழுது அந்த சங்கார தூதன் அவன் எப்படியாப்பட்டவனா, சங்கார தூதன்னா யார், அவனுடைய வல்லமைனா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஏசாயா 28:2 ஒரு சங்கார தூதனை பத்தி போட்டிருக்கும். இதோ ஏசாயா 28:2 திராணியும் வல்லமையும் உடைய ஒருவன் ஆண்டவரிடத்துல இருக்கிறான், அவன் கல் மலையைப் போலவும் சங்கார புசல் போலவும் புரண்டு வருகிற பெருவெள்ளம் போலவும் இருப்பான். அல்லேலூயா. அந்த சங்கார தூதன் தேவன் சொல்லியிருக்காரு, எந்தெந்த வீட்டுல நிலைக்கால்கள்ல வாசல்கள்ல ஆட்டுக்குட்டியோட ரத்தம் இல்லையோ அவங்க எல்லாத்தையும் வெட்டு அப்படிங்கிறான். அவங்களுடைய பிள்ளைகளை வெட்டு அப்படி சொல்றத பார்க்கலாம். எந்தெந்த வீட்டுல இயேசு அந்த ஆட்டுக்குட்டியோட ரத்தம் இருக்குதோ அப்ப அவன் பாருங்க, அவன் பார்க்க கூட மாட்டான். ரத்தத்துக்கு ஆட்டுக்குட்டி அது ஒரு மிருக ஜீவன், சரிங்களா? ஆறு அறிவு இல்லாத ஐந்தறிவு உள்ள ஒரு மிருக ஜீவன். ஒரு வயசு, அந்த ஒரு வயசு ஆட்டுக்குட்டியோட ரத்தத்துக்கு அவர் பவர். அவன் சங்கார தூதன் அதை பார்த்து பயந்து விலகி போறான், தாண்டி போறான். ஆட்டுக்குட்டியோட ரத்தத்துக்கே அவ்வளவு வல்லமைனா, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரோட ரத்தத்தை நாம் மாதம் மாதம் வார வாரம் பருகுகிறோம். நாம் எவ்வளவு பாதுகாக்கப்பட்டவர்கள். நம்முடைய வாசல்களை பலப்படுத்துகிறவர் கர்த்தர் தாமே. அல்லேலூயா. எவ்வளவு பிரயாணங்கள் செய்யறோம், எவ்வளவு பொல்லாத மனிதர்களை பார்க்கிறோம், எத்தனை அந்தகார சக்திகள், எவ்வளவு பில்லி சூனியங்கள், மந்திரங்கள், மாந்திரியங்கள், தகடு தாயத்து மந்திரம் பொய் பெருகி இருக்கிற உலகத்துல நாம் ஜீவனோடு இருக்கிறோம் அப்படின்னா அவர் நம் வீட்டின் தாழ்பால்களை பலப்படுத்தி இருக்கிறார். உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க பிள்ளைகளுக்கு, இன்னும் நல்லா சொல்ல போனா பேரன் பிள்ளை எல்லாத்துக்குமே. அல்லேலூயா. தாழ்பால்களை பலப்படுத்துகிற ஒரு ஆற்றல் கர்த்தர்ட்ட தான் இருக்குது. அல்லேலூயா. முதலாவது நம்முடைய வீட்டில இயேசுவின் ரத்தம் இருக்கணும். நீங்களே அந்த ஆலயம், அந்த ஆலயத்துக்குள்ள இயேசுவின் ரத்தத்தை பானம் பண்கிறீர்களா? கொஸ்டின். இயேசுவின் ரத்தத்தை அந்த திருப்பந்தியே கையில எடுக்கக்கூடிய அந்த நிலைமையை விட்டு விடக்கூடாது. திருப்பந்தியில கை வைக்கணும்.